திருச்செந்தூர் கோவில் புனரமைக்கு ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நன்கொடை அளித்த shiv nadar. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சீரமைப்பு பணிகளுக்காக சிவ்நாடாரின் வாமா சுந்தரி அறக்கட்டளை ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நன்கொடை வழங்கியுள்ளது. இந்த நன்கொடை கோவில் பராமரிப்புக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சீரமைப்பு பணிகளுக்காக பிரபல தொழிலதிபர் shiv nadar ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நன்கொடையாக வழங்கியிருப்பது பக்தர்களிடையும் பொதுமக்களிடையும் பெரும் பாராட்டையும் பெற்றுள்ளது. மேலும் இன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்ற நிலையில் இந்த நன்கொடை குறித்த தகவல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. சிவ்நாடாரின் வாமா சுந்தரி அறக்கட்டளை மூலமாக இந்த பிரம்மாண்ட நிதியும் வழங்கப்பட்டுள்ளது. கோவில் சீரமைப்பு பணிகளுக்காக இவ்வளவு பெரிய தொகையை வழங்கிய போதிலும் shiv nadar தனது பெயர் இடம்பெறுவதை விரும்பவில்லை என்றும் அறக்கட்டளையின் பெயர் மட்டும் இடம்பெற்றால் போதும் என்று கூறியுள்ளதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. திருச்செந்தூர் கோவில் சீரமைப்பு பணிகள் மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் உள்ள பல கோவில்களுக்கும் சிவ் நாடாரின் அறக்கட்டளை சத்தமில்லாமல் திருப்பணிகளை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பெருந்தன்மை மிக்க நன்கொடை கோவில் பராமரிப்பு மற்றும் மேம்பாடு பணிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் shiv nadar வெறும் பணக்காரர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த கொடையாளியும் ஆவார். கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டில் ஆழ்ந்த அக்கறை கொண்ட இவர் தனது shiv nadar அறக்கட்டளை மூலம் இந்தியாவின் கல்வி புரட்சிக்கு பெரும் பங்களிப்பை செய்து வருகிறார். குறிப்பாக கிராமப்புற மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு கல்வி நிறுவனங்களையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். கடந்த பல ஆண்டுகளாகவே இந்தியாவின் சிறந்த வள்ளல்களில் ஒருவராக shiv nadar திகழ்கிறார். ஹூருன் இந்தியா நன்கொடையாளர்கள் பட்டியலில் தொடர்ந்து முன்னணி வகித்து வரும் இவர் ஒரு நாளைக்கு சராசரியாக ரூபாய் ஆறு கோடிக்கு மேல் நன்கொடை அளிப்பதாக அண்மைய தகவல்களும் தெரிவிக்கின்றன. இவர் தனது அறக்கட்டளை மூலம் கல்வி, கலை மற்றும் கலாச்சார துறைகளில் குறிப்பிடத்தக்க பணிகளையும் மேற்கொண்டுள்ளார். மேலும் தனது தாயின் அறிவுரையின்படி தான் ஈட்டிய செல்வத்தை சமூகத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் நன்கொடை பணிகளை தொடங்கிய shiv nadar வெறும் நிதியுதவி அளிப்பதோடு நின்றுவிடாமல் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும் நிறுவனங்களை ஊக்குவிப்பதிலும் கவனம் செலுத்துகிறார். அவரது தொலைநோக்கு பார்வை எதிர்கால சந்ததியினருக்கும் நன்மையை பயக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்ட திட்டங்களுக்கு அடிப்படையாக அமைகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.